நிந்தவூர் காசிபுல் உலூம் அரபு கல்லூரிக்கு புதிய நிர்வாக சபையொன்றினை நியமிக்குமாறு சம்மாந்துறை நீதவான் நீதிமன்று உத்தரவு. மாவடிப்பள்ளி பிரதேசத்தில் இடம்பெற்ற அனர்த்தத்தில் உயிரிழந்த மாணவர்கள் கல் கல்வி கற்று வந்த நிந்தவூர் காசிபுல் உலூம் அரபு கல்லூரிக்கு புதிய நிர்வாக சபையொன்றினை நியமிக்குமாறு சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த அரபு கல்லூரியின் தற்போதைய நிர்வாக சபையினை கலைத்துவிட்டு புதிய நிர்வாக சபையினை உடனடியாக நியமிக்குமாறு முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்துக்கு நீதவான் டி கருணாகரன் உத்தரவிட்டுள்ளார். மாவடிப்பள்ளி பிரதேசத்தில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அனர்த்தம் காரணமாக குறித்த அரபு கல்லூரியின் ஆறு மாணவர்கள் உட்பட எட்டு பேர் உயிரிழந்தனர். இதனை அடுத்து குறித்த அரபு கல்லூரியின் அதிபர் மற்றும் விரிவுரையாளர் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் அதிபர் மற்றும் விரிவுரையாளர் ஆகியோர் கடந்த திங்கட்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். இவ்வாறான நிலையில் குறித்த அனர்த்தம் தொடர்பான விசாரணைகள் கடந்த திங்கட்கிழமை அன்று சம்மாந்துறை நீதவான் டி கருணாகரன் முன்னிலையில் இடம்பெற்றது. இதன்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிந்தவூர் காசிபுல் உலூம் அரபு கல்லூரியின் அதிபர் மற்றும் விரிவுரையாளர் ஆகியோர் இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பிணையில் விடுதலை செய்யப்பட்டனர். மேலும் இவ்வழக்கு விசாரணைகள் முடிவடையும் வரை குறித்த அரபு கல்லூரியின் அதிபர் மற்றும் விரிவுரையாளர் ஆகியோர் அரபு கல்லூரிக்கு செல்லக்கூடாது எனவும் நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். குறித்த வழக்கு எதிர்வரும் பதினாறாம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதுடன் நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினரையும் மன்றில் ஆஜராகுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.